அனைவருக்கும் வணக்கங்க. அழகுநாச்சி herbals-க்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீலி அவுரியோட விதைகள் போட்டு அதோட எப்படி வந்து கொஞ்சமாக வந்து முளை முளைச்சி வந்திருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு குத்து விதை போட்டதுக்கு இங்கே பாருங்கள், பார்க்க பார்த்தவங்களுக்கு தெரியும். இது பார்த்து பார்த்திங்கன்னா நீலி அவரியோட விதை விதைகள் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அப்படியே காய் அந்த அப்படியே வந்து போட்டு விட்டதுக்கு ஒரு நிறைய வந்து முளைப்புத்திறன் வந்து இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சிலதெல்லாம் கருகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இது இதெல்லாம் வந்து அவுரி செடிங்க. இதெல்லாம் வந்து அவுரி செடி முளை முளைச்சிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வாடாமல்லி செடியோட விதைகளும் கூட போட்டுட்டங்காட்டிக்கு இதில் ஒரு நாலஞ்சு செடியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவுரி செடி வந்து வந்திருக்குங்க. இது வந்து எப்படி நம்ம பெருசு பண்ணி கொண்டு வரோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த அவுரியில் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் டையாக வந்து யூஸ் யூஸ் பண்ணலாம். அது எண்ணெய் காய்ச்சறக்காக யூஸ் பண்ணிவிட்டு மீதி அதில் இருந்த விதைகளை வந்து போட்டு விடங்காட்டி அதுலேருந்து வந்திருக்கிற செடி தானுங்க இது. இதை வந்து நான் ஒரு பேஸ்கெட்டில் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். இனி வந்து அதை வந்து நடவு பண்ணணுங்க. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா பொடுதலை பொடுதலையோட பொடுதலை கீரை வந்து பார்த்திங்கன்னா பொடுக்காக யூஸ் பண்ணுறதுங்க.